அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 ஆங்கில வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகுதுங்க. ஆமாங்க, ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் நிகழப்போகுது. இது முழு நேர சூரிய கிரகணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூரிய கிரகணத்தின் போது குறிப்பாக நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரைமுறையே இருக்குது. இந்த வரைமுறைகளை நம்மளுடைய முன்னோர்களும் கடைபிடித்து வந்திருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகணம் அப்படின்னு சொன்னாலே எடுத்தல் மறைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டுதோறும் கிரகண நிகழ்வு நடக்குதுங்க. இதில் யார் மறைக்கிறா எடுக்கிறா அப்படிங்கிறதுல தான் இருக்கின்றது. நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள் இரண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் சந்திரன். கிரகணங்களில் சில நம் பகுதிக்கு தெரியும், சிலது நமக்கு தெரியாது. அப்படி நமக்கு தெரியாத கிரகணங்கள் பற்றி நாம் பயப்பட தேவை கிடையாது. அதே சமயம் தெரியக்கூடிய கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரன் இவற்றினுடைய தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமியில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ராகு கேது ஆகிய இருவர் தான் சூரியனை மறைக்கிறாங்க, விழுங்குவதாக ஐதீகம் சொல்லப்படுது. ராகு கேது இருவருமே சர்ப்ப கிரகம், அதாவது நிழல் கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. சூரியன் கிரகணம் நடக்கும்போது சூரியன் மறைக்கப்பட்டு கருமையாக காட்சி தருவார். அப்படி கிரகண காலத்துல நாம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம் எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 9:12 மணி முதல் ஏப்ரல் 9ஆம் தேதி நள்ளிரவு 2:22 மணி வரை நிகழுதுங்க. இந்த ஆண்டின் முதல் கிரகணம் மற்றும் இந்து நாட்காட்டியின்படி இது சைத்ரா மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தில் நிகழுது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னா கூட இதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொருவருடைய மனதளவுலையும் பார்த்தீங்கன்னா உடல் அளவுலையும் பார்த்தீங்கன்னா சில தாக்கத்தை இந்த சூரிய கிரகணம் ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த கிரகணம் நடைபெறும் பொழுது ஏப்ரல் 8ஆம் தேதி நாம் குறிப்பாக என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறை வழிபாடு, இறைவனை நினைத்து ஜெபம் செய்யறதுனால நல்ல பலன்கள் பல மடங்காக நமக்கு கிடைக்குங்க.
அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ உங்களுக்கு பிடித்த தெய்வத்தையோ உங்களுடைய குல தெய்வத்தையோ எந்த தெய்வம் உங்களுக்கு நினைவுக்கு வருகிறதோ அந்த தெய்வத்தை நினைத்து நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா பன்மடங்கு உங்களுக்கு பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி இறைவனை நோக்கி ஒரு மந்திரம் சொன்னாலும் அது 1000 மடங்கு பலன் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். கிரகண நேரத்தில் தீட்சை வாங்குவது, உபதேசம் வாங்குவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிலர் சொன்னால் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அவங்க கிரகண காலத்தில் ஜெபம் செய்து தன்னுடைய சக்தியை அதிகரித்து வைத்திருப்பாங்க. குருமார்களுடன் உபதேசம் வாங்குறது, வாக்கு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. முடிஞ்சால் அந்த மாதிரியான நிகழ்வுகளை கலந்து கொண்டு நீங்கள் பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளுக்கு சென்று, அது குளமாகட்டும் இல்லை ஆறு அப்படி எதுவாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம், நீர்நிலைகளுக்கு போய் அதில் கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு நமக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை முடிந்த அளவு பல முறை சொல்லுங்கள். ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லையா ஓம் நமோ நாராயணாய சொல்லலாம், ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், ஓம் சரவண பவ சொல்லலாம். இப்படி உங்களுக்கு எந்த மந்திரம் தெரிகிறதோ அந்த மந்திரத்தை வாய் நிறைய 108 முறை நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். அப்படி சொல்லக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதீத அளவில் நன்மைகளும் பலன்களும் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால் கிடைக்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா பல கோடி மடங்கு உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இரவு நேரங்களில் கிரகணமோ அப்படி இல்லைன்னா நீர்நிலை அருகில் இல்லாதவங்க உங்களுடைய வீட்டிலேயே பூஜை அறையில் அமர்ந்து இறைவனை ஜெபிச்சிங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கிரகண நேரத்தில் நீர்நிலைக்கு என்னால் போக முடியாது, வீட்டுக்கு பக்கத்தில் எங்களால் நீர்நிலைகள் கிடையாது, நாங்கள் ரொம்ப தூரம் இருக்கோம் அப்படின்னா கூட உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே உட்காந்துருந்து இறைவனை மனதார நினைத்து நீங்கள் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு மந்திர சொல்லும் பார்த்தீங்க அப்படின்னா அதீத பலன்களை உங்களுக்கு தருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய கிரகணத்தின் போது ஓம் நமச்சிவாய நமக, ஓம் கணபதியை நமக, ஓம் சரவண பவ அப்படின்னு நமக்கு தெரிந்த மந்திரங்கள் என்ன தெரியுமோ, உங்களுக்கு இதை தவிர்த்து வேறு ஏதாவது தெரிஞ்சாலும் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எது தெரியுமோ, எதுவும் தெரியல அப்படின்னா இந்த மந்திரத்தை உபயோகிக்க, எதுவும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை கூட நீங்கள் உபயோகப்படுத்தலாம். உங்களுக்கு எந்த சுவாமி பிடிக்குமோ அவருக்குரிய மந்திரங்களையும் நீங்கள் சொல்லலாம். அதை தொடர்ந்து சொல்லி வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. இவற்றை ஜெபித்து வர பல கோடி மடங்கு பலன் கிடைக்கும். அதோடு இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் சரிங்க, செவ்வாய் தோஷமோ, நாக தோஷமோ, பித்ருக்கள் தோஷமோ, அப்படி இல்லைன்னா சந்திர தோஷமோ இப்படி எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் நீங்கள் உச்சரிக்கக்கூடிய ஒரு சொல் மந்திர வார்த்தையானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தோஷங்களை முழுசாக விளக்கிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் 2024வது ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் அமாவாசை அன்று நிகழுது. ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை சூரிய கிரகண நேரத்தில் பூமியில் ராகு கேது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால தான் சூரிய சந்திர கிரகணத்தின் போது எந்த ஒரு சுப காரியமும் செய்யறது கிடையாது. நாம் சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா கிரகணத்தின் போது சூரியனில் இருந்து வெளிப்படக்கூடிய புற ஊதா கதிர்கள் கண்களை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கர்ப்பிணிகள் சூரியன் அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணத்தின் போது கத்திரிக்கோல், ஊசி, கத்தி ஆகியவற்றை பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் தையல் தைக்கக்கூடாது. சாஸ்திரங்களின்படி கர்ப்பிணிகள் கிரகணத்தின் போது பழங்கள், பூக்கள், இலைகள் ஆகியவற்றை பறிக்கக்கூடாது. இப்படி செய்கிறதுனால கிரகண தோஷம் அவர்களுக்கு ஏற்படும். சூரியன் அப்படி இல்லைன்னா சந்திர கிரகணத்தின் போது வழிபாடு உள்பட எந்த மத அல்லது மங்களகரமான காரியங்களையுமே செய்யக்கூடாது. கிரகண நேரத்தில் சுப காரியங்கள் செய்வது சாஸ்திரங்களில் தடை செய்யப்பட்டிருக்கு. சூரிய கிரகணம் தொடங்கி அது முடியும் வரைக்குமே எப்போதுமே துணை நிற்கக்கூடிய குலதெய்வம், பித்ருக்கள், இஷ்ட தெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்க. கிரகண நேரத்தில் மனதுக்குள் கடவுளின் பெயரை உச்சரிக்க வேண்டும். காயத்ரி மந்திரம், மகா பிரித்யுஞ்ச மந்திரத்தை சொல்வதால அதிக பலன்கள் கிடைக்கப்பெறும். ஜோதிடர்களின் கூற்றுப்படி கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தில் தேங்காய் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். இது கிரகணத்தின் எதிர்மறை விளைவை முடிவுக்கு கொண்டு வருது. கிரகணம் முடிஞ்சதும் அந்த தேங்காயை ஓடும் நதியில விட்டுடணும். கர்ப்பிணிகள் கிரகண நேரத்தில் வயிற்றில் காவி பூசி அணிய வேண்டும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது மாதிரி செய்கிறதன் மூலமாக வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு எந்தவித எதிர்மறையான விளைவுகளும் ஏற்படாது. தவறுதலாக கூட உணவு சாப்பிடக்கூடாது. கிரகண நேரத்தில் பூமியில் ராகு கேதுவின் எதிர்மறை தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனுடன் கிரகணத்தால் உணவும் மாசுபடுது. கிரகண நேரத்தில் உணவு உண்பதால் உடல்நல குறைவு ஏற்படும். குறிப்பாக கிரகணத்தின் போது உணவு சமைக்கவே கூடாது. முன்பே சமைத்து வைத்து கொள்ளுங்க. துளசி இலைகளை கிரகண நேரத்தில் உண்ணலாம். அவைகளால் ராகு மற்றும் கேதுவின் தாக்கம் குறையும் அப்படிங்கிறது ஐதீகம். கிரகண நேரத்தில் வீட்டிலேயே இருப்பது தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கிரகண நேரங்களில் உணவு அருந்தக்கூடாது. நீர், காஃபி, டீ எடுத்துக்கொள்ளுதல் கூடாது. ஏன் அப்படின்னா சர்ப கிரகங்களான ராகு கேதுவின் விஷங்கள் ஒளிக்கதிர் மூலமாக வருவதா ஐதீகமாக சொல்லப்படுது. அறிவியல் ரீதியாக ஒளிக்கற்றையில் கதிர்வீச்சுக்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால அது நல்ல பொருட்கள் மீது பட அசுத்தம் ஏற்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கோயில்களை கூட அந்த நேரத்தில் பூட்டிடுவாங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சுத்தம் செய்து பக்தர்கள் வழிபட அனுமதிக்கப்படுவாங்க.
கிரகணங்கள் மூலமாக சில நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தோஷங்கள் கூட உண்டாகலாம். அதே மாதிரி தர்ப்பை புல்லுக்கு எதையுமே உட்கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்குங்க. அதனால கிரகண நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், உணவுப் பொருட்களின் மீது தர்ப்பை போட்டு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்ப்பை இருக்கக்கூடிய காட்டிற்கு பாம்பு செல்லாது. தர்ப்பைக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் இருக்கு. இதனால தான் தண்ணீர் தொட்டிக்குள்ள தர்ப்பை புல் போட்டு வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகண நேரத்தில் கண்டிப்பாக தூங்கவே கூடாதுங்க. அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் தூங்குவது தான் வாழ்க்கையில் அதிகம் நீடிக்கும் அப்படின்னு ஆயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தூங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தலைக்கு குளிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதன் பின்னர் சுவாமி வழிபாடு செய்யணும். கர்ப்பிணிகளுக்கு கிரகண தோஷம் அதிகம். அதனால கிரகண தோஷங்கள் கர்ப்பிணி பெண்களை அதிகம் பாதிக்கும். பக்ஷி தோஷம், சர்ப்ப தோஷம் எளிதில் உட்கிரகிக்கும். அதனால கர்ப்பிணி பெண்கள் இந்த கிரகண காலத்துல கர்ப்பிணி பெண்கள் வெளியில வரக்கூடாது, படியில அமரக்கூடாது. இதனால குழந்தைக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம அவர்கள் கிரகண நேரத்துல உணவு எடுத்துக்கொள்ளவே கூடாதுங்க.